ஒரு உணவகத்தின் வெளியே இருக்கும் நாற்காலியில் ஒருவர் வீதியில் உள்ளவர் அமர்ந்து கொண்டிருந்தார். மக்கள் சாப்பிடுவதைக் கண்டு, எவ்வளவு நறுமணம், ஒரு கொஞ்சம் சாப்பிடலாமே என்று மனதில் நினைத்தார். அப்பொழுது திடீரென யாரோ தோளில் மெதுவாக தட்டினர். ஒரு சிறுமி ஒரு உணவு பெட்டியை கையில் பிடித்து கொண்டிருந்தாள். நன்றி என்று அவன் கண்களில் ஆனந்தக் கண்ணீருடன் சொன்னான். சிறுமி புன்னகையுடன், நீங்கள் தினமும் இரவு இங்கு வாருங்கள். இந்த உணவகம் என் அம்மாவுடையது. நான் உங்களுக்கு உணவு கொண்டு வருவேன் என்றாள். அந்த மனிதன் புல்வெளிகளில் தூங்கி, தெருக்களில் அலைந்து பிச்சை எடுத்து வாழ்ந்தார். பலர் அவனை தவிர்த்தனர், திட்டினர். ஆனால் அந்தச் சிறுமி மட்டும் அவனுக்கு உணவளித்து அன்போடு பேசிக் கொண்டிருந்தாள். ஒரு இரவு சிறுமி வழக்கம்போல் காத்திருந்தாள். ஆனால் அவர் வரவில்லை. வாரங்கள் சென்றன. அவர் குறித்து எந்தச் சுவாரஸ்யமும் இல்லை. ஒரு மாலை அந்த உணவகம் முன் ஒரு லக்ஸுரி கார் நிறுத்தப்பட்டது. உடனே பாதுகாப்பு பணியாளர்கள் இறங்கினர் வந்தனர். சிறுமியும் அவள் தாயும் அதிர்ச்சியடைந்தனர். அந்த காரிலிருந்து இறங்கிய மனிதன் நேராக உணவகத்திற்குள் வந்து, இது உங்களுக்கு என்று ஒரு பெட்டியை பெட்டியை அவர்களிடம் கொடுத்தார். நீங்கள் யார்? பயந்தபடியே அந்த தாய் கேட்டாள். அந்த நடிகர் புன்னகைத்து, நான் தான் நீங்கள் உதவிய அந்த வீதியில் இருக்கும் மனிதன். ஆனால் நான் உண்மையில் ஏழை அல்ல. ஒரு திரைப்படக் கதாபாத்திரத்துக்காக நான் தயாராகிக் கொண்டிருந்தேன். அவர் தொடர்ந்தார், உங்கள் மகள் மட்டும் எனக்கு மனிதாபிமானம் காட்டினாள். அதற்காகத்தான் நான் அவளை பாராட்ட வர்த்தேன்.